சாப்பிட்ற போண்டாவை பிடுங்கி வச்சுக்கிட்ட Thangamayil கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியனோட வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்களே கொஞ்சம் கடுப்பாகிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு Pandian stores serial அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக புகுந்த வீட்டில் தன்னுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிற நினைக்கிற Thangamayil Meena உள்ளிட்ட எல்லாரையுமே பயங்கரமாக கடுப்பாக்கிட்டு வராங்க. திருமணமாகி வந்த அடுத்த நாளே வீட்டில் எல்லா வேலைகளையுமே ஒத்த ஆளாக இழுத்து போட்டு செஞ்சு கோமதி அண்ட் பாண்டியனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. குறிப்பாக பாண்டியன் மிகப்பெரிய அளவில் தங்கமயிலோட செயல்பாடுகள்னால ஈர்க்கப்படுறாரு. தன்னுடைய மனைவியோட சமையலை அவர் ஒரு முறை கூட இது வரைக்குமே பாராட்டாத நிலையில் Thangamayilஐ எல்லார் முன்னிலையிலுமே பாராட்டுறாரு. ஒரே நாள்லையே பாண்டியன் Thangamayil பக்கம் சாயிறதா அடுத்தடுத்த காட்சிகள் வந்துட்டு இந்த சீரியலில் காட்டப்படுது. Thangamayilோட வீட்டுக்கு மறுவீடு போயிட்டு வீடு திரும்பிக்கிட்டு இருக்கிற கதிரன் ராஜி வந்த கார் பார்த்தீங்கன்னா வழியிலேயே ரிப்பேர் ஆகிடுது. அப்போது வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ராஜிக்கு மயக்கம் வந்துடுது. ஸோ அதனால் ராஜியை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் தன்னுடைய காரை ரிப்பேர் பண்ணுறதுக்காக கதிர் போகிறாரு. ரொம்ப நேரம் ஆகியும் கதிர் வந்துட்டு கடைக்கு வராததுனால பாண்டியன் அவரை வீட்டில் எல்லார் முன்னிலையிலையுமே குறிப்பாக Thangamayil முன்னிலையில் வச்சு கண்டமணிக்கு திட்டுறாரு. இது தொடர்ந்து Thangamayil பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அந்த எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. இது குறித்து ராஜு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. மற்றவங்களை விடவும் கதிர் மேலே எப்போதுமே பாண்டியன் தனிப்பட்ட கோபத்தை காட்டுறதா ராஜி நினைக்கிறாங்க. இது குறித்து அவங்க தன்னுடைய மாமனார்கிட்டையும் பேசவும் நினைக்கிறாங்க. ஆனால் அதை விட்டுடுறாங்க. இந்த நிலையில தான் இந்த எபிசோடில் மீனாவை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுற செந்தில் மீனா கிட்ட நைட்டு சாப்பாடுக்கு அவங்க ரெண்டு பேருமே வழக்கமாக போகிற அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா வாக்கு கொடுக்குறாரு. தொடர்ந்து மீனாவை லேட்டாக வந்து ஆஃபீஸில் வந்துட்டு பிக்கப் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த டெலிவரிக்கு போகும்படியாக பாண்டியன் வந்துட்டு அறிவுறுத்தின நிலையில் அதை செய்யாமல் மீனாவை பிக்கப் பண்ணுறதுக்காக செந்தில் போயிடுறாரு. இதை தொடர்ந்து செந்திலுக்கு பாண்டியன் கால் பண்ண தன்னுடைய வண்டி வழியிலே ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிக்கிறாரு செந்தில். ஸோ அடுத்தடுத்து ரெண்டு பேருடைய வாகனமும் ரிப்பேர் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்குற பாண்டியன் செந்தில் அண்ட் மீனா சாப்பிட்ற அதே ஹோட்டலுக்கு கலெக்ஷனுக்காக வராரு. அப்போது செந்தில் அண்ட் மீனா சாப்பிட்டுக்கிட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து பயங்கரமாக கடுப்பாராரு. ஸோ இந்த நிலையில தான் வீட்டுக்கு வர்ற மீனா எல்லாருக்குமே வழியில் சுட சுட போண்டா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கோமதி, அரசி இவங்க எல்லாருமே அதை ஆர்வத்தோடு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கிட்ட இருந்து அதை பிடுங்கி வைக்கிறாங்க Thangamayil. வெளியில் விற்கிற பண்டங்களை எல்லாமே சாப்பிட்றது உடல் நலத்துக்கு கேடு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற Thangamayil அவங்க எந்த எண்ணெயில் செஞ்சாங்களோ, எத்தனை நாளைக்கு முன்னாடி செஞ்சாங்களோ அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பேசுகிறாங்க. நான் நல்ல ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா மீனா சொன்னாலுமே அதை Thangamayil கேட்குறதா இல்லை. கோமதி, அரசி, ராஜி இந்த மாதிரியா எல்லார்கிட்டையுமே இருந்து அந்த போண்டாவை பிடுங்கி வச்சதுனால அவங்க எல்லாருமே கடுப்பாராங்க.
இதனால் மீனா கோமதி கிட்ட இதெல்லாமே ஓவர் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதா இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் காமிச்சிருந்தாங்க. தங்கமயிலோட இந்த செயலால் மீனா பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. ஸோ அதை பார்க்குற ரசிகர்களுமே ஓவராக கடுப்பாயிட்டுருக்குறாங்க. ஸோ எனவே நீங்கள் சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தங்கமயிலுடைய நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.